நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, aruloli இணையதளம் வழியாக வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை நாள்தோறும் உங்களுக்காக நாம் ஒளிபரப்பி வருகின்றோம். aruloli இணையதளத்திற்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பிற்கினிய பேசாலைதாஸ்.
லவ்தேத்து இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ். தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம். இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கவிருப்பவை தடம் தந்த தகைமை, அன்னை ஓர் அதிசயம் மற்றும் செய்திகள். தடம் தந்த தகைமை. இன்றைய நாள் புனிதர்.
டிசம்பர் 4. புனித யோவான் டமாசின். அராபியா நாட்டில் தமஸ்கு பகுதியில் வாழ்ந்த இஸ்லாமிய பெற்றோருக்கு கிபி 645ஆம் ஆண்டு பிறந்தார் யோவான் டமாசின். யுகானா ஈஃபன் மன்சூர் என்ற இயற்பெயரினைக் கொண்ட இவர் சிறுவயது முதல் கிறிஸ்துவ விழுமியங்களை கடைபிடித்து வளர்ந்தார். இசை, வானியல், இறையியல் போன்ற பாடங்களில் சிறந்து விளங்கிய டமாசின் தன் தந்தையின் இறப்பிற்குப் பின் தமஸ்கு நகரின் தலைமை ஆலோசகராக பொறுப்பேற்றார். கிபி 726ஆம் ஆண்டு பைசாண்டிய பேரரசன் மூன்றாம் சிங்கராயர் திருவுருவ வழிபாட்டிற்கும் பொது இடங்களில் திருவுருவங்களை நிறுவுவதற்கும் எதிராக அரசாணை பிறப்பிக்க யோவான் டமாசின் இதற்கு எதிராக 3 நூல்களை எழுதி வெளியிட்டார்.
பேரரசன் மூன்றாம் சிங்கராயர் தமஸ்கு நகரை தாக்குவதற்கு டமாசின் சதித்திட்டம் தீட்டுவதாக பொய்ப்புகார் கூற, இஸ்லாமிய தலைவன் காலிஃபினால் டமாசின் வலதுகரம் வெட்டப்பட்டு துன்புற்றார். தன் வலது கரத்தினை இழந்த டமாசின் அக்கரத்தினை உடலோடு இணைத்திடுமாறு புனித மரியன்னையிடம் மன்றாட, வெட்டப்பட்ட கரமானது புதுமையாக டமாசின் உடலோடு இணைந்தது. இந்நிகழ்விற்குப் பின்பு தம் பணிகள் அனைத்தையும் உதறித்தள்ளிய டமாசின் துறவற பயிற்சி பெற்று எருசலேமின் மறைத்தந்தை ஐந்தாம் யோவானின் திருக்கரங்களால் குருவாக அருட்பொழிவு பெற்றார். தனது எழுத்தாற்றலாலும் போதனையாலும் மக்களுக்கு இறைவனின் அருளன்பை ஊட்டி கிரேக்க மறைத்தந்தையர்களின் வரிசையில் இடம் பிடித்த அருட்துறவி யோவான் டமாசின் கிபி 749ஆம் ஆண்டு டிசம்பர் 4ஆம் நாள் விண்ணகமடைந்தார். இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்து கிறிஸ்தவ மறையினால் ஈர்க்கப்பட்டு அருட்குருவாக ஆண்டவரின் பணிகளைச் செய்த அருட்தந்தை யோவான் டமாசின் அவர்களை திரு அவை புனிதராக உயர்த்த கிபி 1883ஆம் ஆண்டு திருத்தந்தை 13ஆம் சிங்கராயர் திருச்சபையின் மறைவல்லுநராக அறிவித்தார். புனித யோவான் டமாசின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் பொய்யான புகாரினால் கைது செய்யப்பட்டு தண்டனை அனுபவிக்கின்ற சகோதர சகோதரிகளை ஆண்டவர் விடுவித்து பாதுகாக்கும்படி ஜெபிப்போம்.
அன்னைவோர் அதிசயம். புனித ஆரோக்கிய அன்னை திருத்தலம்.
உதகை மறை மாவட்டம் கோத்தகிரியில் இருக்கிற புனித ஆரோக்கிய அன்னை ஆலயம். இந்த புனிதமான ஆலயமானது நீலகிரியின் வேளாங்கண்ணி அப்படின்னு அழைக்கப்படுது. உதகை மறை மாவட்டத்தில் புனித மரியன்னையின் பாதுகாவலில் விளங்குகின்ற பங்குத்தலங்களுள் மிகவும் பழமையான பங்குத்தலமா இது அமைஞ்சிருக்கு.
மரியின் மடியில் மனிதம் மலர சுரங்கள் இசைக்கின்றேன். மரியின் மடியில் மனிதம் மலர சுரங்கள் இசைக்கின்றேன்.
ஏழை மனதின் ஏக்கம் தீர வரங்கள் கேட்கின்றேன். ஏழை மனதின் ஏக்கம் தீர வரங்கள் கேட்கின்றேன். மரியே தாய் மரியே, மரியே அருள் மரியே.
கோத்தகிரி பசுமையான தேயிலை தோட்டங்களை தன்னகத்தே கொண்டு எழில் கொஞ்சுகிற குறிஞ்சி நிலம்தான் கோத்தகிரி. மலைகளின் அரசி என்று அழைக்கப்படும் நீலகிரி மாவட்டத்தில் வானளாவிய கோபுரங்களோடு அமைந்திருக்கிறது புனித ஆரோக்கிய அன்னை ஆலயம். கிபி 1837ஆம் ஆண்டு இந்த கோத்தகிரி பகுதியில் MEP துறவற சபையினை சேர்ந்த அருட்தந்தை பியேக்லர் அவர்கள் இப்பகுதியில் வாழ்ந்த மக்களுக்கு ஆண்டவருடைய நற்செய்தியினை அறிவித்து இறைப்பணிகளை செய்திருக்கிறார். கிபி 1867ஆம் ஆண்டு அருட்தந்தை ரெட்மாண்ட் MEP அவர்கள் கோத்தகிரியில் வாழ்ந்த கிறிஸ்துவர்களின் ஆன்மீக தேவைகளுக்காக தற்போது ஆலயம் அமைந்திருக்கும் இந்த இடத்தில் ஒரு சிற்றாலயத்தினை கட்டி எழுப்பி புனித ஆரோக்கிய அன்னைக்கு அர்ப்பணித்திருக்கிறார். கோத்தகிரியில் வாழ்ந்த கிறிஸ்துவ குடும்பங்களின் எண்ணிக்கை அதிகரித்ததனைத் தொடர்ந்து அச்சிற்றாலயமானது கிபி 1937 மற்றும் 1968ஆம் ஆண்டுகளில் விரிவாக்கம் செய்யப்பட்டு அர்ச்சிக்கப்பட்டிருக்கிறது. புனித ஆரோக்கிய அன்னையின் பரிந்துரையினை நாடி நீலகிரி மாவட்டத்தின் அனைத்து சமய மக்களும் சமய வேறுபாடு பாராமல் இவ்வாலயத்திற்கு வருகை தந்து ஜெபிக்க அன்னையின் பக்தர்கள் ஜெபிப்பதற்கு வசதியாக கடந்த 2002ஆம் ஆண்டு அன்றைய பங்குத்தந்தை அருட்திரு சி. ஆரோக்கியசாமி அவர்களால் புதிய ஆலயம் கட்டி எழுப்ப திட்டமிடப்பட்டு கடந்த 2002ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 21ஆம் நாள் அன்றைய உதகை மறைமாவட்டத்தின் ஆயர் மேதகு அந்தோணி அனந்தராயர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டது. பங்கு மக்களின் ஒத்துழைப்பினாலும் அன்னையின் பக்தர்களின் உதவியினாலும் கட்டியெழுப்பப்பட்ட இவ்வாலயமானது கடந்த 2004ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 3ஆம் நாள் பாண்டிச்சேரி கடலூர் உயர் மறைமாவட்ட பேராயர் மேதகு அந்தோணி அனந்தராயர் அவர்களால் அர்ச்சிக்கப்பட்டு புனித ஆரோக்கிய அன்னைக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது.
இறையாற்றல் நிறைந்து காணப்படுகின்ற இந்த ஆலயத்தின் தூயக பகுதியில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாடுபட்ட சுரூபமும் அதற்கு கீழே நற்கருணை பேழையும் அமைந்திருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பாடுபட்ட சுரூபத்திலே கண்களை திறந்தபடி நமக்கு காட்சி தருகிறார். இந்த தூயகத்தின் ஒரு புறத்தில் இந்த பங்குத்தளத்தின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையின் சுரூபமும் மறுபுறத்திலே புனித சூசையப்பரின் சுரூபமும் அமைந்திருக்கிறது. பங்குத்தளத்தின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையின் திருப்பீடம் தனது அன்பு மகன் இயேசு கிறிஸ்துவை கரங்களில் தாங்கியபடி புனித ஆரோக்கிய அன்னை நமக்கு காட்சி தருகிறார். இந்த சுரூபமானது இத்தாலி நாட்டிலிருந்து எடுத்து வரப்பட்டிருக்கிறது. இறை மாட்சிமை நிறைந்து காட்சி தருகின்ற இந்த ஆலயத்திற்கு வருகை தரக்கூடிய இறை மக்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை தியானித்து ஜெபிப்பதற்கு வசதியாக பாடுகளின் 14 நிலைகளும் கண்ணாடி ஓவியங்களாக அழகுற வரையப்பட்டிருக்கிறது. புனித ஆரோக்கிய அன்னையின் பாதுகாவலில் இருக்கின்ற இந்த பங்குத்தளத்தில் கடந்த 2011ஆம் ஆண்டு முதல் அருட்தந்தை ரொசாரியோ அவர்கள் பங்கு தந்தையாக பொறுப்பேற்று இறையாட்சி பணிகளை திறம்பட செய்து வருகிறார். இந்த பங்கு தளத்திலே குடிகொண்டு தன்னை தேடி வருகின்ற மக்களுக்கு இறையாசிரியரை பெற்றுத் தருகின்ற புனித ஆரோக்கிய அன்னைக்கு ஆண்டுதோறும் திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் 2வது ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்படுகின்ற திருவிழாவில் இந்த நீலகிரி பகுதி மக்கள் சமய வேறுபாடின்றி பக்தியோடு கலந்து கொள்வது மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது.
பாலை மணலில் பயணம் போனேன், எந்தன் துணையே நீதானே. பாலை மணலில் பயணம் போனேன், எந்தன் துணையே நீதானே. மரியே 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 மரியே, அந்த சோலை மலர்கள் பூப்பது போல் நீ எந்தன் மனதுக்குள் பூத்திருந்தாய். மரியே மரியே, நீ என்னாலும் தாய் மரியே, நீ என்னாலும் அருள் மரியே. மரியின் மடியில் மனிதம் மலர சுரங்கள் இசைக்கின்றேன்.
புனித ஆரோக்கிய அன்னையின் அருள் நிறைந்திருக்கின்ற இந்த பங்குத்தளத்தில் 23 துறவற சபைகளை சேர்ந்த இருபால் துறவியர்கள் கல்விப்பணி, ஆன்மீக பணி மற்றும் மருத்துவ பணிகளை செய்து வருகிறார்கள். இந்த சபைகளின் துறவற பயிற்சி இல்லங்களும் இந்த கோத்தகிரி பகுதியில்தான் அமைந்திருக்கிறது. வானுயர காட்சி தருகின்ற இந்த அழகிய கோபுரத்தில் எழுந்தருளி இருக்கின்ற புனித அன்னை மரியாள் இந்த கோத்தகிரி பகுதிக்கு வரக்கூடிய மக்களை ஆசீர்வதிப்பவராக இருக்கிறார். 8 அடி உயரமும் சுமார் 1 டன் எடையும் கொண்ட இந்த திருச்சுரூபமானது அன்னையின் பக்தரான ஒரு இந்து சகோதரரால் இந்த ஆலயத்திற்கு காணிக்கையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயத்திற்கு வருகை தரக்கூடிய இறை மக்கள் புனித லூர்து அன்னையிடம் ஜெபிப்பதற்கு வசதியாக ஆலயத்தின் நுழைவு வாயிலில் லூர்து அன்னையின் கெபியானது கட்டப்பட்டிருக்கிறது. பிரான்ஸ் நாட்டில் உள்ள லூர்து நகரில் கிபி 1858ஆம் ஆண்டு மாதா காட்சி கொடுத்ததன் 150வது ஆண்டு நினைவாக இந்த கெபியை முன்னாள் பங்கு தந்தை அருட்தந்தை சாலமோன் அடிகளார் கட்டியிருக்கிறார். இந்த கெபியானது கடந்த 2008ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 20ஆம் நாள் உதகை மறைமாவட்ட ஆயர் மேதகு அமல்ராஜ் ஆண்டகை அவர்களால் அர்ச்சிக்கப்பட்டிருக்கிறது. மனதிற்கு இதமான தெய்வீக ஒலியை எழுப்பக்கூடிய இந்த ஆலய மணியானது கிபி 1867ஆம் ஆண்டு இத்தாலி நாட்டிலிருந்து எடுத்து வரப்பட்டு இங்கு பொருத்தப்பட்டிருக்கிறது. சுமார் 150 ஆண்டுகளாக இந்த ஆலயத்திலே எழுந்தருளி இருக்கின்ற புனித மரியன்னை தன்னை தேடி இந்த ஆலயத்திற்கு வரக்கூடிய மக்களின் தேவைகளை இறைவனிடம் பரிந்து பேசி பெற்றுத் தருகின்ற தாயாக இருக்கிறார். கானாவூர் திருமணத்திலே தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்ற தனது அன்பு மகனிடம் பரிந்து பேசிய நமது அன்னை மரியாள் நம்முடைய தேவைகளையும் மன்றாட்டுகளையும் இறைவனிடம் பரிந்து பேசி பெற்றுத் தருவார் என்ற நம்பிக்கையோடு நம்முடைய தேவைகளையும் வேண்டுதல்களையும் அவர் பாதத்திலே சமர்ப்பிப்போம். உதகை மறை மாவட்டம் கோத்தகிரியில் அமைந்திருக்கின்ற புனித ஆரோக்கிய அன்னை ஆலயத்தின் வரலாற்றையும் அதன் சிறப்புகளையும் தெரிந்து கொண்டோம். மற்றொரு ஆலயத்தின் வரலாற்றோடு உங்களை சந்திக்கின்றோம். ஆண்டவர் இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
அன்பு நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டு மகிழ்ந்தவை இன்றைய நாள் புனிதர் மற்றும் அன்னைவோர் அதிசயம்.
செய்திகள்.
டிசம்பர் 8 வரும் திங்களன்று புனித கன்னிமரியாவின் அமல உற்பவ பெருவிழாவன்று திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் ரோமை நகரின் ஸ்பான்யா சதுக்கம் சென்று அன்னை மரியாவுக்கு வணக்கம் செலுத்தி மக்களுக்கு ஆசீர் வழங்கும் பாரம்பரிய நிகழ்வை தொடர்வார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நீண்டகால திருத்தந்தையரின் வழக்கமான இந்த நிகழ்வில் பொதுநிலை அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் துறவு சபைகளின் தலைவர்கள் அன்னை மரியாவின் திருவுருவத்திற்கு முன்பு இறைவேண்டல் செய்து மலரஞ்சலி செலுத்துவார்கள்.
இந்த ஆண்டு திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் மற்றும் திருத்தந்தை புனித 2ஆம் ஜான்பால் உட்பட அவரது முன்னோடிகளின் அடிச்சுவடுகளை பின்பற்றும் விதமாக இந்நிகழ்வில் பங்கேற்கின்றார். அன்றைய நிகழ்வுகள் காலை 7 மணிக்கு தீயணைப்பு படையினர் அன்னை மரியாவின் திருவுருவத்திற்கு மலர் வளையம் வைப்பதன் மூலம் தொடங்கும். மாலை 4 மணிக்கு 12 மீட்டர் உயரத்தூணின் அடிவாரத்தில் ரோமை மறைமாவட்டத்தின் முதன்மை அருள்பணியாளர் மற்றும் ரோமை மேயருடன் இணைந்து இறைவேண்டலில் ஈடுபடுவார் திருத்தந்தை. கூடுதல் நிகழ்ச்சிகளாக அன்று காலை 8:30 மணிக்கு வத்திக்கான் ஜெண்டர் மேரி இசைக்குழுவின் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து காலை 9 மணிக்கு தூய்மைமிகு மூவரு கடவுள் கோவிலில் திருப்பலியும் நடைபெறும். இதில் ரோமை நிறுவனங்களின் தொழிலாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பிப்பர்.
திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் துருக்கி மற்றும் லெபனோனுக்கு மேற்கொண்ட திருத்தூது பயணம் இவ்விரு நாடுகளிலும் நம்பிக்கை, ஒன்றிப்பு, அமைதி மற்றும் நீதியை ஏற்படுத்தும் விதமாக அமைந்திருந்தது என்று கூறினார் முதுபெரும் தந்தை ரஃபேல் பெட்ரோஸ். வத்திக்கான் செய்திகளுக்கு அளித்த நேர்காணல் ஒன்றில் அர்மீனிய கத்தோலிக்க திரு அவையின் முதுபெரும் தந்தை ரஃபேல் பெட்ரோஸ் 21ஆம் மினாசியன் அவர்கள் திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்களின் துருக்கி மற்றும் லெபனோன் நாடுகளுக்கான திருத்தூது பயணம் குறித்த தனது எண்ணங்களை பகிர்ந்து கொண்டபோது இவ்வாறு கூறினார். குறிப்பாக இளைஞர்களுடனான சந்திப்பின் போதும் பெய்ரூத்தில் இடம்பெற்ற இறுதி இறைவேண்டலின் போதும் மக்களுடனான திருத்தந்தையின் ஆழமான தொடர்பை எடுத்துரைத்த முதுபெரும் தந்தை மினாசியன் அவர்கள் திருத்தந்தை மக்களின் வலியை எவ்வாறு உள்வாங்கிக் கொண்டார், அதை நம்பிக்கையின் உணர்வாக எவ்வாறு மாற்றினார் என்பதையும் நினைவு கூர்ந்தார். உண்மையான அமைதிக்கு சமூக ரீதியாகவும் தனிப்பட்ட ரீதியாகவும் நீதி மற்றும் மாற்றம் தேவை என்று வலியுறுத்திய முதுபெரும் தந்தை மினாசியன் அவர்கள் குறிப்பாக எருசலேமில் 2033ஆம் ஆண்டு நிகழவிருக்கும் மீட்பு யூபிலி விழாவிற்கு முன்னதாக கிறிஸ்தவ திருச்சபைகளுக்கிடையே நிலவிட வேண்டிய ஒன்றிப்புக்கான திருத்தந்தையின் அழைப்பையும் பிரதிபலித்தார். 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் திருத்தந்தையின் திருப்பலியில் ஒன்றிணைந்து இறைவேண்டல் செய்த வலிமை வாய்ந்த காட்சியை நினைவு கூர்ந்த முதுபெரும் தந்தை மினாசியன் அவர்கள், இதனால்தான் நாம் ஒருபோதும் தனியாக இல்லை, நாம் ஒன்றிணைந்து நடப்பதை தொடர்ந்திட வேண்டும் என்று கூறி தனது நேர்காணலை நிறைவு செய்தார்.
நவம்பர் 27 வியாழன் அன்று இலங்கையை தாக்கிய தித்வா புயல் அங்கு கடுமையான வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளை ஏற்படுத்தி 300க்கும் மேற்பட்டோரை பலியாக்கியுள்ளதுடன் 200 பேரை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த புயலின் காரணமாக ஏற்பட்ட அணை உடைப்புகள் மற்றும் பரவலான அழிவு காரணமாக 20,000க்கு மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ளதுடன் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர் என்றும் அச்செய்தி குறிப்பு கூறுகின்றது. மேலும் இதனைத் தொடர்ந்து இலங்கை அரசு அவசர உதவிகளை மேற்கொள்ள ஆணை பிறப்பித்துள்ளது என்றும் தெரிவித்துள்ளது.
இந்நிலையில் கத்தோலிக்க மற்றும் கிறிஸ்தவ சமூகங்கள் பாதிக்கப்பட்டவர்களின் இனம் அல்லது மதத்தை பொருட்படுத்தாமல் அவர்களுக்கு தங்குமிடம், உணவு, தண்ணீர் மற்றும் நலவாழ்வு பொருட்களை வழங்கி வருகின்றன என்றும் அச்செய்தி தெரிவிக்கின்றது. மேலும் காரித்தாஸ் மற்றும் பிற தன்னார்வ நிறுவனங்கள் இப்புயலின் தாக்கத்தால் இடம்பெயர்ந்தவர்களுக்கு ஆதரவளிக்க தன்னார்வலர்களை பரவலாக திரட்டியுள்ளன என்றும் அச்செய்தி குறிப்பில் கூறப்பட்டுள்ளது.
உதவிப் பொருட்களை விநியோகிப்பதில் ஏற்பட்டுள்ள பற்றாக்குறை அன்றாட வாழ்க்கையை தொடர்ந்து சீர்குலைத்து வருவதால் காசாவில் நிலைமை மோசமாக உள்ளது என்றும் குறிப்பிட்ட நேரம் எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை என்றாலும் குடியிருப்பாளர்கள் மருத்துவ மற்றும் பிற தேவைகளுக்காக எகிப்துக்கு பயணிக்க அனுமதிக்கும் வகையில் ரஃபாவின் எல்லை பகுதியை திறக்க இஸ்ரேல் தயாராகி வருகிறது என்றும் ஐக்கிய நாடுகள் நிறுவனம் தெரிவித்துள்ளது. அங்கு மனிதாபிமான நெருக்கடி மோசமடைந்து வருவதால் 9400 குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றும் இந்த மோதல் மனிதனால் உருவாக்கப்பட்ட பேரழிவு என்றும் அந்நிறுவனம் எச்சரித்துள்ளது.
நேயர்களே, இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. தொடர்வது அதன் மலையாள நிகழ்ச்சிகள். உங்கள் செவிமடுத்தலுக்கு நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.